வணக்கம் நண்பர்களே. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம் இல்லை? நமக்கு நிறைய கடன் இருக்கலாம், கமிட்மெண்ட் இருக்கலாம், கனவுகள்லாம் இருக்கலாம். வாழ்க்கையை கடத்துறது நடத்துறது ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்குல்ல. நானும் இந்த மாதிரி தான் இருந்தேன். பல வருடங்களுக்கு முன்பு எங்கெங்கேயோ போனேன், தேடி தேடி அலைஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல இந்த ரேண்டா பேரன் சீக்ரெட் மூவியில். எல்லாரும் சீக்ரெட் மூவி பாருங்கள், சீக்ரெட் மூவி தமிழ் டைப் பண்ணி யூடியூப்பில் போய் பாருங்கள். அந்த ஒரு வீடியோ உங்களை மாற்றும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸு அதை அதை எப்படி நான் வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டேன், அதை வந்து டென் மினிட்ஸ்க்கு நான் கட் பண்ணேன். ஒவ்வொரு கான்செப்டையும் கட் பண்ணி ஒரு பதினாலு வீடியோவை பண்ணி திரும்ப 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 நான் கேட்பேன். ஏதோ ஒன்று சொல்லும். யாருமே இல்லாத போது தன்னம்பிக்கை புத்தகங்களும், குறிப்பாக ஒரு பக்கம் பாலகுமாரன், ஒரு பக்கம் எம் எஸ் உதயமூர்த்தி, ஓஷோ, இன்னொரு பக்கம் ஜேகே ஜே கிருஷ்ணமூர்த்தி, இவங்க நாலு பேரும் என் கூடயே இருப்பாங்க. சுற்றிலும் அவங்களுக்குள்ளே தான் நான் இருப்பேன். என்னை சுற்றி புத்தகங்கள் தான் இருக்கும். சாப்பிட காசு இருக்காதான் நான் புத்தகங்கள் இருக்கும். கையில் ஒரு நூறுரூவா கிடச்சுன்னா ஒரு அறுபது ரூபாய்க்கு புக்கு புக்கு வாங்கிட்டு நாற்பது ரூபாய்க்கு ஏதாவது சாப்பிட முடியுமான்னு பார்க்குற ஆளாக இருந்தேன். ஒரு வேளை இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறதுக்கு இந்த புத்தகங்கள் காரணமாக இருக்கலாம். ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த பத்து நிமிஷம் வீடியோவை திரும்ப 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 கேட்கும் போது நமக்கு வேறு மாதிரி இருக்கும். சரியா? யாருமே இல்லாத போது அவங்க நில குலைஞ்சி போன அந்த வார்த்தையை யார் சொல்லுவா? ரொம்ப அடி வாங்கினவங்களால தான் அந்த வார்த்தையை சொல்லவே முடியும். அந்த மாதிரியான ஆளை நீங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒன்று, சீக்ரெட்ஸ்லேருந்து கண்டென்ட் எடுத்துங்க. அதை அதை கட் பண்ணி கட் பண்ணி வச்சு திரும்ப திரும்ப ஹெட்செட் போட்டு அதிகாலையில் கேளுங்க. இன்னொரு ஸ்டோரி, ஜேகே ரவுலிங்கோட ஸ்டோரி. யார் இவங்க? அவங்க வந்து அவங்களோட கணவரோட விவாகரத்து வாங்கி சாப்பிட்ற காசே வந்து கவர்மெண்ட் கொடுக்குற எய்டு. சரியா? அவங்க ஒரு இடத்துல சொல்கிறாங்க, என் குழந்தைக்கு ஃபுட்டு கொடுக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் என் குழந்தைக்கு ஃபுட்டு கொடுக்க முடியல, ஃபீட் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. ரைட்? த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம ஹாரி பாட்டர் புக்கை அவங்க எழுதுறாங்க. ஹாரி பாட்டர் அண்ட் ஃபிலாசபர் ஸ்டோன்னு ஒரு புக்கு, ரெண்டு புக்கும். இது புக்கு பப்ளிஷ் ஆகிருந்தது. இப்போ அவங்க ஒரு ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, நிறையா வாங்கணும்னு நினைக்கிறாங்க. பட் எதுவுமே நடக்கலை. இன்னொன்று சொல்லட்டுமா, அந்த புத்தகங்களை எழுதுவதற்காக ஒரு கம்ப்யூட்டர் அவங்கள்ட்ட இல்லை. சரியா? அதை ஜெராக்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனால் அது தொண்ணூறாயிரம் வார்த்தை நாவல். இது ஹாரி பாட்டர் தொண்ணூறாயிரம் வார்த்தை நாவலை ஜெராக்ஸ் எடுத்தால் எவ்வளோ ஆகும்? அதுக்காக அவன் என்ன பண்ணிருக்காங்களாம், ஒவ்வொரு வேர்ஷனையுமே பப்ளிஷருக்கு அனுப்பும் போது உட்காந்து டைப் பண்ணுவாங்களாம். நினச்சி பார்க்க முடியுதா? உங்களால் ஒரு புக்கை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுக்க முடியாது, ஒவ்வொரு தடவையும் டைப் பண்ணுற கொடுமை. டைப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதுவும் தொண்ணூறாயிரம் வார்த்தைகள்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. பன்னிரெண்டுக்கு மேற்பட்ட பப்ளிஷர்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பட் ஃபைனலாக ப்ளூம்ஸ்பெரின்னு ஒரு லண்டன் பப்ளிஷர், அவர் ஏன் இதை எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, அவரோட எட்டு வயசு குழந்தைக்கு இந்த புக்கு பிடிச்சிருந்தது. பெண் குழந்தை அது, அது எனக்கு பிடிச்சிருக்கு இந்த புக்கு, நான் லவ் பண்ணுறேன் அந்த புக்குன்னு சொன்னோடனே அந்த பெண் குழந்தைக்காக வாங்கினாரு. அதுவும் ஜே கே ரவுலிங்காக வாங்கலை. அதுக்கப்புறம் நடந்த கதை உங்களுக்கு தெரியும், அது ஹிஸ்ட்ரி.
ஜே கே ரவுலிங் இன்னைக்கு உலகத்திலேயே அதிகம் சம்பாதிச்ச எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் மட்டுமல்ல எழுத்தாளர். அப்போ யோசிச்சு பாருங்க, இன்றைக்கும் ஹாரி பாட்டர் ஒன்று ரெண்டு மூணு பவர் பிளாஸ்டிங். நான் என்ன உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், வாழ்க்கையில் கஷ்டம் நமக்கு மட்டும்தானா அப்படி நினச்சா நம்மளோட முட்டாள் யாருமே கிடையாது. நம்மளோட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி ஜெயிச்ச பல பேர் அப்படி தான் இருக்காங்க. அவங்களோட கஷ்டங்கள் நமக்கு தெரியல, ஒன்று ரெண்டு கஷ்டங்கள் தெரியுது. இதை ஒரு ஸ்டெப் ஸ்டோனாக எடுத்து வச்சு நைட்டு நீங்கள் தூங்குறீங்க, காலைல எந்திரிக்கிறீங்க. எப்போ தெரியுமா? நாலு மணிக்கு. இதை தான் என்னோடய ஆயிரம் வீடியோக்களில் வலியுறுத்தி சொல்கிறேன். காலைல ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு இருபத்தொரு நாள் எந்திரிச்சு பாருங்களேன். நான் சொல்கிற அந்த கோல்டன் அவர் கீழே லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அதை பாருங்களேன். வாழ்க்கை ஃபுல்லாக கடனோடு போராடணுமா அல்லது ஒரு இருபத்தோரு நாள் எந்திரிச்சு நான் சொல்கிறத செஞ்சு பார்க்கணுமா? பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன்டாம்.